மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோல ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். நீங்க ஒரு கம்பெனியில ஒர்க் பண்ணிருக்கீங்கன்னா கண்டிப்பா பிஎஃப்காக ஒரு அமௌண்ட்டை உங்கள்ட்ட இருந்து பிடிப்பாங்க. அதே மாதிரி பிடிச்சி வர மச்சா அந்த கம்பெனியில நீங்க ஒரு மூணுல இருந்து நாலு வருஷம் வேலை பார்க்குறீங்க, இல்லை மினிமம் சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சும் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு கம்பெனிக்கு நீங்க ஷிஃப்ட் ஆகுறீங்கன்னா, அப்படி இன்னொரு கம்பெனிக்கு ஷிஃப்ட் ஆகும் பட்சம் உங்கள்கிட்ட கரண்ட் கம்பெனியில இருக்கிற பிஎஃப் அமௌண்ட்டை எப்படி வந்து இன்னொரு கம்பெனிக்கு மாத்துறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸோ இந்த ஒரு ப்ராப்ளத்தை வந்து எல்லாருமே ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம ஒரு சில பிஎஃபோட முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாருக்குமே கொடுத்துரும். பிஎஃப்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரொவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்கன்னா அந்த கம்பெனியில் நீங்கள் வேலை பார்க்க மச்சா அந்த கம்பெனியில் பிஎஃப்காக ஒரு அமௌண்ட் வந்து எம்ப்ளாயிட்ட இருந்து பிடிப்பாங்க. அது மட்டும் இல்லாத கம்பெனி சைட்லேருந்து ஒரு பிஎஃப் அமௌண்ட்டை வந்து எம்ப்ளாயிக்காக பிஎஃப் அக்கௌண்ட்டில் போடுவாங்க. ஸோ இந்த ரெண்டு அமௌண்ட்டும் வந்து, அதாவது எம்ப்ளாயிலேருந்து பிடிக்கிற அமௌண்ட்டும் எம்ப்ளாயர் அதாவது கம்பெனி சைட்லேருந்து போடுற அமௌண்ட்டும் ரெண்டும் சேர்த்து பிஎஃபோட அக்கௌண்ட்டில் எம்ப்ளாயிக்கு போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படி சேர்ந்துட்டு இருக்க மச்ச அந்த அமௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து இயர்லி ஒன்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இது வந்து எம்ப்ளாயோட லாங் டேர்ம் பெனிஃபிட்டுக்கு எம்ப்ளாய்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடுது, ஒரு பத்து வருஷம் ஆயிடுது, திடீர்னு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சியோ இல்லை ஒரு மேரேஜோ இல்லை ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்க, இல்லை ஹோம் லோன் இருக்கிறத ரீபேமெண்ட் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க, இது மாதிரி எந்த சூழ்நிலையில நீங்கள் அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சாலும் இதுக்காகவே வந்துட்டு இந்த பிஎஃப் அமௌண்ட்டை நீங்கள் வித்ட்ரா பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் வந்து எப்போதுமே என் வீடியோவில் நான் எல்லாருக்குமே கொடுத்துருவேன். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இப்போ வந்து நீங்கள் பிஎஃப்பை பற்றின ஒரு பேசிக் அவேர்னஸ் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி வந்து பிஎஃப் கூட லாகின் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட U A N number, universal account number அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை போட்டு பாஸ்வேர்டை போட்டு கேப்சாவை போட்டு சைன்இன் பண்ணி உள்ளே போயிடலாம். சப்போஸ் இங்கே வந்து உங்களால் சைன்இன் பண்ண முடியல, பாஸ்வேர்டு மறந்து போயிட்டீங்கன்னா ஃபர்கெட் பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களோட பாஸ்வேர்டை நீங்கள் ரீசெட் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு யாருமே நோட் பண்ணாத ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறேன். ஆக்டிவேட் யூஏஎன் நம்பர் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இந்த யூஏஎன் நம்பரை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி ஆகணும். அதாவது உங்கள் யூஏஎன் நம்பரை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி ஆகணும். அதுக்கு வந்து ஒரு சில ப்ராசஸ் தான் இருக்குது. உங்கள் ஆதார் கார்டு நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும், அதர் கேஒய்சி டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டு ப்ராப்பராக உங்களோட யூஏஎன் நம்பரை மெயின்டைன் பண்ணிட்டு வரீங்கன்னா அப்போ வந்து அந்த யூஏஎன் நம்பரை ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட்டில் இருக்குன்னு அர்த்தம். சப்போஸ் ஆக்டிவேட் பண்ணனா கண்டிப்பாக இருக்கிற டீட்டெயில்ஸ்லாம் அப்டேட் பண்ணிட்டு உங்கள் யூஏஎன் நம்பரை ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நோ your UAN number, எனக்கு வந்து என் யூஏஎன் நம்பரே தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராப்ளத்தில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்கள் யூஏஎன் நம்பரை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்கிறத பற்றியும் நான் ஃபஸ்ட்டே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோக்காக நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். உங்கள் யூஏஎன் நம்பரை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் கேட்பாங்க. மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி மூலியமாக உங்கள் யூஏஎன் நம்பரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இப்போ தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ வந்து ஒரு அமௌண்ட்டை எப்படி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. ஒரு கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணி இன்னொரு கம்பெனிக்கு ஷிஃப்ட் ஆகிட்டீங்க. இப்போ கரண்ட்டாக இருக்கிற கம்பெனியில் வந்துட்டு நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்க வச்சு அந்த பிஎஃப் அமௌண்ட்டை எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. நான் ரீசெண்டாக ஒரு ரெண்டு மாதம் வந்து என்னோட கம்பெனியில் முன்னாடி ஒர்க் பண்ண கம்பெனிலையும் நான் பிஎஃப் அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் மேலே வந்து அஞ்சு டேப் கிட்ட இருக்கும். Home, view, manage, account and online சர்வீஸ்ன்னு இருக்கும். இதில் வந்து ஒரு ஒரு டேபுக்குள்ளேயும் ஒரு சில இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் ஆன்லைன் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணிட்டு one member one E P F account அது ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை வந்து நான் கிளிக் பண்ணி உள்ளே போக போகிறேன். மற்ற விஷயம்லாம் கிளைம்னு சொல்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிஎஃப் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா அந்த டைமில் நீங்கள் கிளைம் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ட்ராக் கிளைம் ஸ்டேட்டஸ்னால் நீங்கள் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணிட்டீங்க, ஆனால் அது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு சொல்கிறத ட்ராக் கிளைம் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கலாம். டவுன்லோட் அனெக்ஷர் கே அப்படின்னு சொல்கிறது ஒரு பேசிக்கான ஒரு ஃபார்ம் உங்களுக்கு, அந்த ஃபார்மையும் நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ ஆன்லைன் சர்வீஸில் போயிட்டு one member one E P F transfer request அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டேன். இப்போ கிளிக் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் இப்படி தான் என்னோட ஃபர்ஸ்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும். பர்சனல் இன்ஃபர்மேஷன் இருக்கும். பர்சனல் இன்ஃபர்மேஷனில் name, mobile number, email I D, bank account details, I F S C code, Aadhaar number, இது எல்லாமே ப்ராப்பராக அப்டேட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு எடுத்தால் செக் பண்ணுங்க. ரெண்டாவது விஷயம் வந்து இப்போ வந்து உங்களோட ப்ரெசன்ட் அக்கௌண்ட்டில் என்னென்ன பிஎஃப் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதையும் இங்கே ப்ராப்பராக செக் பண்ணுங்க. U A N number, P F account number, establishment address, P F account, date of birth, relationship, இதெல்லாம் பேசிக் டீட்டெயில்ஸ்ங்க. இதெல்லாம் உங்களுக்கே பார்த்தா தெரியும். அந்த பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு தடவை செக் பண்ணிடுங்க. அதை செக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ஸ்டெப் ஒன் கொடுத்துருக்காங்க பார்த்தியா, select details of your previous account. அதாவது ப்ரீவியஸாக இருக்கிற எம்ப்ளாயரோட யூஏஎன் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த யூஏஎன் டீட்டெயில்ஸ் தெரியலன்னா உங்களால் ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வஸ்ட் அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக பண்ண முடியாது. அது வந்து நிறைய பேருக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ எங்கே போனாலும் உங்கள்கிட்ட ஒரு பிஎஃப் அக்கௌண்ட் இருக்குன்னா அது யூஏஎன் நம்பர் என்ன, ஆதார் கார்டு என்ன லிங்க் ஆயிருக்கு, மொபைல் நம்பர் என்ன இருக்குது, உங்களோட கேஒய்சி ப்ராப்பராக அப்டேட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுங்க. ஸோ இப்போ இந்த கேஸில் வந்து என்னோட ப்ரீவியஸ் எம்ப்ளாயர் அப்படின்னு சொல்லி நான் சூஸ் பண்ணிட்டேன். ப்ரீவியஸ் எம்ப்ளாயர் நான் சூஸ் பண்ணிவிட்டு இங்கே மெம்பர் ஐடி ஆர் யூஏஎன் நம்பரை போட்டுட்டு அதுக்கப்புறம் ரைட் சைடில் கெட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது பார்த்தீங்களா. இந்த கெட் டீட்டெயில்ஸ் மட்டும் தான் நான் இப்போ கிளிக் பண்ண போகிறேன். வேறு எதுவுமே பெரிய விஷயம் எதுவுமே பண்ணுங்க. இந்த கெட் டீட்டெயில்ஸை நான் சூஸ் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் வந்து எனக்கு என்ன டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்கிறது இங்கே கேட்கும். என்னோட ப்ரீவியஸ் எம்ப்ளாயரில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு member name, member I D, establishment, எந்த company date of joining, date of exit, யாருக்கு வந்து சப்மிட் பண்ணணும், ப்ரீவியஸ் எம்ப்ளாயி இப்போ கரண்ட்டாக யாருக்கு சப்மிட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணுங்க. இது எல்லாமே ஓரளவுக்கு ஃபில் பண்ணி வெற்றிகரமாக முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஓடிபி வந்து ஓடிபி வந்து உங்களோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வரும். யூஏஎன் நம்பரில் எந்த மொபைல் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த நம்பருக்கு தான் வரும். இது எல்லாமே கரெக்டாக முடிச்சுட்டுனா சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ நிறைய பேர் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை ஃபேஸ் பண்ணுவீங்க. நான் என்னென்ன பிரச்சனைன்னு ஒன்று ஒன்று சொல்கிறேன், அப்போ தான் நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ட்ரான்ஸ்ஃபர் வந்து நான் சொல்கிற ப்ராசஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ரெக்வஸ்ட் கொடுத்துடலாம். ஆனால் இதில் எங்கே உங்களுக்கு பிரச்சனை வரும்னா, நீங்கள் ப்ரீவியஸ் கம்பெனியில் உங்களோட ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் வேறு மாதிரி இருக்கும். இப்போ இந்த கம்பெனியில் உங்களோட Aadhaar card details maybe change ஆகிருக்கலாம். Suppose அது மாதிரி ஒரு சூழ்நிலை மாற்றிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஆதார் கார்டு டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஏஎன் நம்பரை யூஏஎன் நம்பரில் ட்ரான்ஸ்ஃபர் ரெக்வஸ்ட்டை ரைஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அது வரைக்கும் எந்த ஒரு ஆன்லைன் இதுவும் இப்போதைக்கு பண்ணாதீங்க. பட் ரைட் டைம் வருது, உங்களுக்கு வந்து கரெக்டான காசு தேவைப்படுது அப்படின்னு சொல்கிற டைமில் இது மாதிரி பிஎஃப் அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுதோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாத இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தோணி தான் இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். Thanks for வாட்சிங் this video. It's bye from MANIKANDAN. Bye bye, take care.